வணக்கம் சொந்தங்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் பக்கத்தில் மங்கத்தேவன்பட்டி ஜல்லிக்கட்டு விழாவில் தான் கலந்துருக்கோம். இங்கே ரொம்ப க்ரௌடாக இருக்குது, அவ்வளோவெல்லாம் சத்தமாக பேச முடியாது.
ஃபர்ஸ்ட் பேஜ் மாடுபிடி வீரர்கள் டிஷர்ட் போட்டுட்டு உள்ளர வாங்க.
பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும்
பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் அவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும்.
அவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு
போடா போடா, பின்னாடி போடா போடா. ஏய், உள்ள புடியா மாட்டா, வரட்டி விடு, உள்ள வரட்டி விடு. ஏய் யாரா மாட்டை உள்ள புடா, புடா, உள்ள போடா, உள்ள போடா. இங்க எல்லாம் பொட்டி நிக்கிறீல்ல, புடா உள்ள.
ஆஹா, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. இந்த மாட்டுக்கு மோசக்குடி பழனிவேல் நினைவாக மோசக்குடி தம்பி புரியுதா தம்பி? மாடு வெட்டி போடுதுப்பா, மாடு வெட்டி போடுதுங்க. எல்லாம் என்ன குடிங்க? மங்கதேவப்பட்டி ராஜி செல்லத்துறை வீட்டுக்கு வந்த மாடு இளந்தவாடி எம்கே வீராப்பா. அருமையான மாடு வெட்டி போடுதுப்பா. தம்பி வெள்ளை போடு தம்பி, பிடிக்காதீங்க. எந்த மாடு?
எல்லாம் இங்க போய் நிக்கிறாங்க ஓரமா நில்லு.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் விளாங்குடி விவிஎஸ் பிரதர்ஸ் வேங்கா.
ஏய், நிக்கிறாங்க ஓரமா நில்றா. நிக்கிறாங்க ஓரமா நில்லுங்க.
வெள்ளாத்தூர் பிஜேபி கணேச வழங்கும் சிறப்பரிசு.
இங்க போய்
புரிஞ்சு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு கொண்டு வருவது ஆலய நாடு கரகடமாடி பழனியாண்டி மாடுப்பா. மங்கதேவப்பட்டி மாடு லட்சுமணப்பட்டி ஆர் எஸ் சரவணன் சிறப்பரிசு.
கை தவுத்து விடுனா 100 ரூபாய் சொல்லியாச்சு. கை தவுத்து விடுங்கன்னு. மாடு சிக்குது, ஆள் சிக்குது, மாடு
மாடு மாடு மாடு மாடு மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு
கதவு சாத்தல.
அடுத்த மாடு கதவு திறங்க, கதவு திறங்கண்ணே. நீங்க தானே கொஞ்சம் வேகமா இருக்கணும். பேரிக்காடை இழுக்காதீங்கப்பா, பேரிக்காடை இழுக்காதீங்க. அந்த சின்ன பசங்க எல்லாம் திரும்ப வந்து உட்காந்துருக்க பாருங்க.
இல்லண்ணே தம்பி, பேரிகார்டு சாயரமா இருக்கு, பேரிகார்டு சாயரமா இருக்கு, கொஞ்சம் மேல ஏறாதீங்க.
உள்ள உட்காரு.
அம்மா, 2 நாளைக்கு முன்னாடி தான் மழை பெஞ்சிருக்கு. நீங்க உட்கார்றது சேஃப் கிடையாது.
ஆஹா, சூப்பர் மாரியா. பிஎன் விடுச நாயகன் திருவப்பட்டி திருப்பதி மாடு வெற்றி பெறுதுப்பா.
குழந்தைய வச்சிருக்கீங்க, ஸ்ட்ராங்கா நிக்காது, மழை பெஞ்சிருக்கு, குழந்தைய வச்சிருக்கீங்க, தயவு செய்து கீழே போங்க, புரிஞ்சுக்கோங்க.
மங்கத்தவன்பட்டி கஜேந்திர சர்வ மாடு தஞ்சை மாவட்டம் தஞ்சை ஐயா குரு தமிழ்குடி பவர் அரவிந்த் மாடுப்பா. மாட்டுக்கு பேர் செட்டு மாடு கொண்டதுகோள் முனியன் மகன் பிரபாகரன் மாடுப்பா. கருவாடுப்பா. மங்கத்தவன்பட்டி வி தனபால் பிள்ளை கந்த மாடுப்பா. கொண்டார் கோயில் முனியன் மகன் மாடு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. செங்கலூர் ஊராட்சி மன்ற தலைவர் இளையராஜா மாடுப்பா. செங்கலூர் ஊராட்சி மன்ற தலைவர் இளையராஜா மாடு.
கதவு சாத்தல, கதவு சாத்தல.
ஏ தம்பி, உள்ள பிடிக்காதீங்க. அண்ணா உள்ள பிடிக்காத. ஏ மாடு நிப்பாட்டி வரும். ஏ மாடு நிப்பாட்டி வரும். ஏ நீ வெளியே போ. ஏ நீ வெளியே போ. சூப்பர் மாடியா, நல்லா கட்டி வச்சு சம்முன்னு போயிருக்கும்.
மாடு வெட்டி விடுதுப்பா.
மாடு புடிச்சு பாரு, தொட்டி பாரு, வா பாப்போம், நெருங்கிய பாப்போம். மாடு சிறப்பா புடிச்சீங்கன்னா மோசக்குடி பழனி நினைவாக அண்ணாமலை குரு பிரதர்ஸ் வழங்கும் சிறப்பு பரிசு இருக்கு. பிஜேபி கணேசன் வழங்கும் சிறப்பு பரிசு, குறிஞ்சி வழங்கும் சிறப்பு பரிசு. ஒரு ஆள் மட்டும் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு. சூரிய அதிசயமான மாடு, சூப்பர் மாடு. அது அரே அப்பா, அருமையான மாடு, அருமை மாடு. வளைவு சென்று சட்ட பரிசு. மங்கத்தன்பட்டி தவசு என்கின்ற கணேசன் மாடு டி.கே. பவன் பாத்திரம்.
மாடு மாடு மாடு,
ஆஹா, சூப்பர்யா, சூப்பர் மாடு வெற்றி பெறுதுப்பா.
அந்த மாடை புடிச்சிட்டு போங்க, அந்த மாடை புடிச்சிட்டு போங்க, மாடை புடிச்சிட்டு போங்க.
அயன்பத்தூர் சுனார் மாட்டுக்கு இளைய அலிசேகரன் அந்த கொடுத்தாருப்பா. தஞ்சை மாவட்டம் பாரதிக்குடி.
மாட்டுக்காரங்க அந்த மாடை புடிச்சிட்டு போங்க.
மங்கதேவன்பட்டி இருபது பிள்ளை வாத்தியார் வந்த மாடு கோவில் வீரக்குடி கேபி பாலு ரெட்டு மாடுப்பா. அந்த முன்னாடி விளையாடுற மாட்டை பிடிச்ச மாட்டுக்கு மாட்டுக்காரர் வெள்ளப்பிள்ளையார்பட்டி முனியரசு அவர்கள் மாடுப்பா. வெள்ளப்பிள்ளையார்பட்டி எல் முனியரசு வெள்ளை மாடு. ஆஹா சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. ஆஹா மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு
மாட்டை கொண்டு வாப்பா, மாடு இல்ல.
ஸ்ரீ பழனி மகாரா, ஸ்ரீ பழனி மகாரா நாகராஜ் கீரணம் பேர்வச்சு மோசக்குடி பழன் மணி தாமரை மாடுபிடி வீரர் நினைவாக முனி மங்கதேவன்பட்டி எல்ஐசி சரவணகத மாடுப்பா.
கதவை சாத்தல.
அண்ணாமலை அவர்கள் சூப்பர் ஓ சூப்பர் மாடியா. இந்த மாட்டுலாம் பிரைஸ் பண்ண மாட்டீங்க.
அடுத்த மாடு, மாடு கொண்டு வாப்பா, மாடு இல்ல. கதவை திறங்க. வேகமா வாப்பா. பார்த்து பார்த்து
தேங்காய்
பயப்படாத, மாட்டை புடி.
மாட்டை கொண்டு வாப்பா.
மாடு இல்ல.
வெளியே போங்க.
அடுத்த மாடு டான்கடி பெரியசாமி வீட்டுக்கு வந்த மாடு
வா வா, அப்படியே மெதுவா வா, மெதுவா வா.
எசனைக்குடி சுரேஷ் மரகன்பா.
சைட்ல கொடு.
சுரேஷ் மரகன்.
நான் கதவை சாத்துங்க, கையை எடுத்துக்க.
இந்த மாட்டுக்கு RS Lakshmanapatti RS Dharma Pandi அவர்களும் சிறப்பரிசு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு தாராவயல் சிவகுமார் மாடுப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. மங்கதேவன்பட்டி தங்கம் சார்ந்த மாடு ஆழ்வான்பட்டி பரமேஷ் மாடுப்பா. மங்கதேவன்பட்டி தங்கம் சார்பாக ஆழ்வான்பட்டி பரமேஷ் மாடு.
அடிக்காதப்பா.
மங்கதேவன்பட்டி தங்கம் சார்பாக ஆழ்வான்பட்டி ரமேஷ் மாடுப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுது. திருச்சி திருவாரூர் மோகன் அன்பு தம்பிகள் மின்னல் குரூப் சேட்டு மாடுப்பா.
வா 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 தம்பி,
மாட்டின் பெயர் கொம்பன். அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுது. மங்கதேவன்பட்டி மணிசேகர் சார்பாக வந்த மாடு பெரம்பூர் கோவில் மாடுப்பா.
மேல ஏறு.
பெரம்பூர் கோவில் மாடு. மங்கதேவன்பட்டி பெரம்பூர் கோவில் மாடுப்பா. சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
அது என்ன பேப்பரா என்ன அது?
அந்த மாடு ஸ்ரீ தங்கப்பா பணிக்கொண்டார் TM Puram Milton Udaiyar மாடுப்பா.
கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. மாடு இல்ல, கொண்டு வாங்க.
சி தங்கப்பா பணிக்கொண்டார் TM Puram Milton Udaiyar மாடு. ஆஹா சூப்பர் மாடியா. அடே அப்பா போக்கமான சூப்பர் மாடியா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டார் ஆகிக்கு அண்டா. விருதுநகர் மாவட்டம் பன்னாங்குளம் சங்கிலி கருப்புசாமி கோவில் மாடு. மாட்டின் பெயர் கலவரம். மங்கத்தேவன்பட்டி விஏஓ கல்பனா சர்வ மாடு.
கலெக்ஷன் பாயிண்ட்ல வண்டியை கொஞ்சம் முன்னாடி தள்ளி விடுங்க, மாடு ரைட்ல போட்டோம். கலெக்ஷன் பாயிண்ட்ல வண்டியை கொஞ்சம் முன்னாடி தள்ளி விடுங்க, மாடு ரைட்ல போட்டோம்.
மங்கத்தேவன்பட்டி விஏஓ கல்பனா சர்வ மாடுப்பா. ஆஹா சூப்பர். இந்த மாட்டிற்கு மோசக்குடி, மோசக்குடி பழனி நினைவாக அண்ணாமலை பிரதேசம் சிறுபரிசு. அடுத்த மாடு,
மாட்டை ஓட்டியானே
அடுத்த மாடு நவல்பட்டு MAM மாரிமுத்துப்பா. நவல்பட்டு MAM Marimuthu,
மேல ஏறு, மாட்டுக்காரு மேல.
மாரிமுத்து மாடு. ஆஹா ஆஹா சூப்பர்யா, சூப்பர்யா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு வெற்றி பெறுது.
மாட்டை ஓட்டினாப்பா, மாடு இல்ல. இழுப்பா இழுப்பா வரும்.
திருப்பூர் கோவில் பாண்டிச்சேரி காலை மங்கதேவன்பட்டி ஒன்னுவட்டி தங்கப்பாடி பெத்தையார் அவர்கள் வந்து மாடுப்பா.
இழுங்க வரும். சுத்துங்க.
RS Dharma Lakshmanapatti RS தர்ம வழங்கும் ஒரு சிறு ரொக்க பரிசியா. லட்சுமணப்பட்டி. ஏ மாடு கைது வருது. ஏ மாடு இழுத்து முடி, மாடு இழுத்து முடி. பெரிய மாடு, பெரிய மாடு. முடிஞ்சா புடி. ஏ இப்ப புடி, இந்த மாடு முடியா. லட்சுமணப்பட்டி RS தர்ம பாண்டியர் வழங்கும் ரொக்க பரிசு, ரொக்க பரிசு. பிஜேபி முன்னாத்தூர் பிஜேபி தலைவர் கணேசன் ரொக்க பரிசு. ஏய் அழகுடா. அட்ட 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 அட்ட. அட்டே அப்பா களமே அதுதான் சாமி. சூப்பர் மாடியா. ஒன்னோடி தங்கப்ப மாடுதான் பயிர் மாடு. சூப்பர் மாடு போன மாடு. மங்கதேவன்பட்டி வெள்ளனி குரூப்ஸ் சோக்கைய பாண்டவர் வந்த மாடு. அதிபன் சிங்கப்புலியர் மாடுப்பா. மாட்டின் பெயர் டோட்டா. டோட்டா மாடு வெட்டி கொடுத்துப்பா. முன்னாடி போன மாடு ஒரு மாடு அப்படி வழங்கணும்.
இல்லண்ணே மாடு இல்லண்ணே, வாங்கண்ணே வேகமா வாங்கண்ணே.
டி கீழையூர் ஆறுமுகம் தெத்துவாண்ட மாடுப்பா. டி கீழையூர் ஆறுமுகம் தெத்துவாண்ட மாடு.
இழுத்து போடி, கதவை சாத்து, டோரை சாத்து, சாத்து போடுங்க போடுங்க.
அடுத்த மாடு டி கீழையூர் ஆறுமுகம் தெத்துவாண்ட மாடுப்பா. ஆஹா சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. மங்கத்தேவன்பட்டி ஜல்லிக்கட்டுல பரிசு மேல கொட்டுதுப்பா.
மாடு வேகமா ஓட்டியா.
பரிசு மேல ரொக்க பரிசு மேல கொட்டுது, பிடிக்க ஆள் இல்ல. சித்திப்பட்டி கீழே குறிச்சி பொன்னலை கோவில் மாடு பாண்டிமுனி. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா.
ஒரே
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு
மாடு வேகமா வாங்கண்ணே. கதவை சாத்துண்ணே, கதவை சாத்து, கதவை சாத்து.
ஒரே நிமிஷம்.
ஒரு நிமிஷம் நிப்பாட்ட சொல்லுங்க.
Okay okay sir. Sir இந்த ஒரு மாடு போயிட்டு சார், இந்த ஒரு மாடு போயிட்டோம், இந்த ஒரு மாடு போயிட்டோம். சூப்பர் மாடு.
நிப்பாட்டி விடுங்க.
பட்டூர் கோயில் மாடு வெட்டி போடுறது. நிப்பாட்டு சார், நிப்பாட்டு சார்.
மாடு நிப்பாட்டுங்க.
நான் விழா கோயில் நிப்பாட்டினேன், விழா கோயில
போலீஸ் ஒரு நிமிஷம் உள்ள வாங்களேன்.
சார். இந்த ஒரு மாடு மட்டும் சார். தெற்கு தூர பாண்டியன் மாடு வெட்டி போடுதுப்பா. அவ்வளோ அவ்வளோ. க்ளோஸ் பண்ணுப்பா, க்ளோஸ் பண்ணுங்க.
நிப்பாட்டி விடுங்க. அம்மா, நீங்க இறங்குங்க. நீங்க நிக்கிறது சேஃப் கிடையாது. கீழே உங்களுக்கு கீழே ஒரு 50 பேர் நிக்கிறாங்க. நீங்க விழுந்தீங்கன்னா உயிர் போயிடும், அவ்வளவுதான்.
இங்கதான் அவனுக்கு கண்ணு பூரா இங்கதான்.
போலீஸ் கொஞ்சம் உள்ள வந்து இவங்களை வெளியே அனுப்பி விடுங்க. மாடு நிப்பாட்டுங்க, மாடை நிப்பாட்டுங்க. போலீஸ் கொஞ்சம் உள்ள வாங்க.
மக்களே பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஜல்லிக்கட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து வெற்றிகரமாக பார்த்து முடிச்சிட்டாங்க. இன்னமும் அது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளால் நிற்க முடியல. சரி வீட்டை சைடு கிளம்புவோம்ட்டு கிளம்பியாச்சு.
ஒருத்தன் கடந்தேன் பாத்தியா, இன்னும் கிடக்குறான்.
தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்னும் பெருமை சேர்க்கும் விதமாக கபடி, ஜல்லிக்கட்டு நிறைய போட்டிகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் புதுக்கோட்டைக்காரன் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். எங்கே மாடு வருதா? மாடு
மாடு
சரிங்க மக்களே, எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். டாடா, பை பாய்ங்க.